அதுவும் நம்ம செய்யலாம் அப்படின்னு. ஸோ இந்த 3 விஷயங்கள் வந்து இப்போ நாங்கள் பண்ணணும்னு இருக்கோம். அது வந்து நிறைய பேர் அதில் வந்து காண்டாக்ட் நம்மளை பண்ணட்டும். இன்னும் அவங்களுக்கு வேணுங்கிற விஷயத்துக்காக, இல்லை அவங்களுக்கு ஏதாவது என்ன சொல்கிறது, ஒரு நிறைவேற வேண்டிய ஒரு கோரிக்கைகள் இருக்கும் இல்லையா, அதுக்காக நாங்கள் பிரார்த்தனை பண்ண தயாராக இருக்கோம். Any time they can messages 7305514339 இந்த நம்பரில் எப்போ வேணால் அவங்க மெசேஜ் பண்ணால் அதுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணி அவங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பாக வரணும் அப்படிங்கிறதுக்கு நாங்கள் எங்களால் முடிஞ்ச குருவுடைய வழியில் இது போயிட்டே இருக்க. Month on month on every month அந்த ஒன் டே ஒன் டே வந்து அவங்களுக்காக ஆஸ் லாங் ஆஸ் எல்லாரும் ரிக்வெஸ்ட் கொடுக்குற வரைக்கும் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ that சீக்கிரம் வந்து எல்லாருடைய ரிக்வெஸ்ட் கம்மியாக ஆகணும் அப்படின்னா என்ன, எல்லாரும் ஒரு நிறைவான ஒரு மனசு எல்லாருக்கும் கிடைக்கிற அளவுக்கு நம்ம வந்து இன்னும் பிரார்த்தனைகள் பண்ணணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய எண்ணம். வேண்டிக்கணும்னு சொன்னவங்களே 31 பேர் இப்போ கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அன்றைக்கி இங்கே வருவாங்க. ஸோ ஒரு 30 பேர் அது மாதிரி வருவாங்க. அன்றைக்கி அந்த பாராயணம் பண்ணுவோம். அதுக்கப்புறம் தீபாராதனை பண்ணி எல்லாருக்கும் பிரசாதம் விநியோகம் பண்ணிவிடுவோம். ஸோ அந்த இனிமே தான் அவங்களுக்கு இப்போ மறுபடியும் ரீகன்ஃபர்மேஷனுக்கு மெசேஜஸ் போட்டிருக்கோம். ஸோ சில பேர் லாஸ்ட் மினிட்ல கொஞ்சம் வருவாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் அதாவது வழியில் சில பார்த்தவங்க கூட இப்போ வந்து இந்த மெசேஜ் பார்த்துட்டு இந்த மாதிரி நான் கேட்டேன், இது மாதிரி வேண்டிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி எல்லாம் மெசேஜஸ் அனுப்புகிறாங்க.